Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்க ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம். இந்த மூன்றாவது நாள் ஜெபத்திலையும் கலந்திருக்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நிறைய பேர் என்ன செய்கிறோம், நம்ம ஜெபம்னோடனே எப்படியாவது நமக்கு விடுதலை கிடைக்கணும்னு, இது கடைசி காலமா இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள். அவனுக்கு வந்து கொஞ்ச காலம்தான் இருக்குது அப்படின்னு கண்டு அவன் என்ன செய்யறான், துரிதமா தன்னுடைய வேலைகளை அவன் நடத்தி கொண்டு இருக்கிறான். நல்லா இருக்க குடும்பம், அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன இது மாதிரி என்ன செய்யுது, புள்ள போய் நுழைஞ்சிடறான். அவன் எப்படி அவனை வெளியேற்றுறதுன்னு தெரியல. இப்போ நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னா, நம்ம வீட்டில் நிறைய திங்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. எங்க ஒரு நம்ம ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல வச்சிருக்கோம், அந்த இடம் நல்லா கலைந்து கலைஞ்சு இருக்குது. கலைக்கப்பட்டு கிடந்துச்சு நம்ம என்ன நினைப்போம், என்னடா நம்ம நான் நீட்டாக அப்படி வச்சிருந்தோமே, ஏன் இப்படி கலைக்கப்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா, ஏதோ ஒரு எலி வந்து என்ன செய்யுது, அங்கு இங்கும் ஓடி நிறைய என்ன செய்யுது, சேதப்படுத்திடுது, கடிச்சிருது. எலி வந்து நிறைய பல காரியங்களை செஞ்சுட்டே இருக்கு. காரணம் என்னன்னா, எங்கேயோ அந்த எலி வந்து போறதுக்கு ஒரு சின்ன கேப் உள்ளக்க இருந்தனால, அந்த இடம் இருந்தனால அது என்ன செய்யுது, வந்து போகுது. நிறைய உள்ளக்க நம்ம ஒழுங்கா அடுக்கி ஒழுங்கா வச்சிருப்போம், ஒழுங்கா தான் இருக்கும். ஆனா அதை சேதப்படுத்துவதற்கு ஏதோ ஒரு சின்ன இடம் கிடைச்ச உடனே இந்த எலி என்ன செய்யுது, உள்ளே வந்து நிறைய என்ன செய்யுது, கடிச்சு போட்டுருது. நிறைய பொருள்களை திங்ஸ்களை இதெல்லாம் தட்டி விட்டுருது. நம்ம வச்சது மாதிரி இருக்க மாட்டேங்குது. அதுக்கு காரணம் அந்த கொஞ்சம் இடம் இடம் இருந்ததுனால வந்துருச்சு. அல்லேலூயா. அந்த அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தருக்கு பிரியமே இல்லாத நம்ம நிறைய துதி என்ற துதிக்கிறோம், நல்லா ஜெபிக்கிறோம், நிறைய பாடுகிறோம், தசம பாகம் கொடுக்கிறோம், காணிக்கைகளை கொடுக்கிறோம், விடாம ஞாயிற்றுக்கிழமை தோறும் விடாம நம்ம ஆலயத்துக்கு போறோம். ஆனாலும் எங்கேயோ ஒரு சின்ன ஒரு இது இருக்கிறனால ஒரு சரிவர சரியான ஒரு காரியம் நடக்கவே இல்லை. அது என்னன்னா, ஒரு வேலை படித்துட்டு வேலை இல்லாம இருக்கலாம், இல்ல பிள்ளை இல்லாம இருக்கலாம், இல்ல திருமணமாகாம இருக்கலாம், இல்லாட்டா கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்லைன்னா நமக்கு செய்ய வர வேண்டிய ஆசீர்வாதம் வராம இருக்கலாம். இதை நம்ம என்ன செய்யறோம், யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். என்னடா நான் கரெக்டா தானே எல்லாமே வச்சிருக்கேன், ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து கொண்டு இருக்கிறோம். உங்களில் அநேகர் அப்படி யோசிக்கிறீங்க, நான் கரெக்டா தான் இருக்கிறேன், சரியா தான் நான் அடுக்கி வச்சிருக்கேன், ஆனா எங்கேயோ வந்து குழப்பம் நடந்துகிட்டே இருக்கே, என்னன்னு தெரியலையேன்னு. காரணம் வந்து அந்த எலி வர்றதுக்கு ஒரு சின்ன இடம் இருந்தது போல நம்ம வாழ்க்கையிலையும் பிசாசு உள்ள வந்து போகிறதற்கு ஏதோ ஒரு சின்ன இடம் இருக்கிறதுனால அவன் வந்து என்ன செய்தான், நம்ம எவ்வளவுதான் அலங்கரிக்கப்பட்டு எவ்வளவுதான் ஆண்டவருக்குள்ள நம்ம இருக்கிறது மாதிரி நம்முடைய வாழ்க்கை இருந்தாலும், முழுவதுமே இருந்தாலும் ஒரு சின்ன கேப் இருந்தா அதன் வழியா வந்து அவன் என்ன செஞ்சிருவான், முழுமையுமே உழைச்சு போட்டு விட்டுருவான், கலைச்சு போட்டு விட்டுருவான். அதனால அருமையான தெய்வ பிள்ளைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டவர் நமக்கு சில காரியங்களை, சில மேன்மையான காரியங்களை கொடுத்திருப்பார். அதை நம்ம கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ண வேணும். இந்த கடைசி காலங்கள்ல பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் நிறைய பிரச்சனைகள், சண்டைகள், வேதங்கள், ஜாதி கலவரங்கள், யுத்தங்கள், குடும்பத்துக்குள்ள பிரிவினைகள், ஆர்ப்பாட்டங்கள், எங்க பார்த்தாலும் பூமி அதிர்ச்சிகள், கலவரங்கள், கொள்ளை நோய்கள், அப்புறம் பார்த்தாங்கன்னா சுனாமி, நிறைய நம்ம கேள்விப்படுகிறோம். போயிட்டே இருந்து ஃப்ளைட்டு கீழே விழுந்துருச்சு, train accident, bus accident, car, bike, இப்படி நம்ம கேள்விப்படுகிறது எல்லாமே அகாலமான காரியத்தை கேட்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலத்துல நம்ம மௌனமா இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், நம்ம ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா. நம்ம குடும்பம் முதல்ல நம்ம வீடு கட்டப்படணும், செகண்டரி நம்ம தேசம் கட்டப்படணும். அதற்கு நாம வந்து சும்மா இருக்கக்கூடாது. இந்த நாளில நம்ம ஜெபிக்க போறோம். அதை தான் என்னது எஸ்தர் எழுதின புத்தகத்துல பதினாலாவது வசனத்தை பார்க்கும் பொழுது மொர்தெகாய் சொல்லி அனுப்புறாரு, இந்த யூத குலத்துக்கே பெரிய பிரச்சனை வந்துருச்சு, அது ஏதாவது ஒண்ணு செய்ய முடியுமா என்று. சரியாதான் என்ன செய்தா அவ எஸ்தர் ராஜாத்தி உள்ளே அரண்மனைக்குள்ள போகும் பொழுது எந்தவித தடையுமே இல்லை. அவ நேர்த்தியா கரெக்டா ஃபாலோ பண்ணி உள்ள போயிட்டா. ஆனா உள்ள போய் நல்ல சொகுசா நல்லபடியா தான் இருக்கிறா. ஆனா அவளுக்கு செய்தி எப்படி வருது? தன்னுடைய இன இன ஜனங்கள், தன்னுடைய பந்துக்கள் என்ன செய்ய போறாங்க, அழிக்கப்பட போறாங்க அப்படி என்று சொல்லி அவளால் அவ என்ன செய்யறான், யோசிக்கிறான். ஐயோ நான் எப்படி இதை என்ன பண்ண முடியும், என்னால் இது ஒண்ணுமே செய்ய முடியாதே என்று சொல்லி அவ செய்தி அனுப்பும் பொழுது அப்ப மொர்தெகாய் ஒரு வார்த்தை சொல்லுவார், இந்த இந்த ராஜமேன்மை உனக்கு எதுக்கு கிடைச்சிருக்கும், நீ யூ நீ இந்த காலத்துல மௌனமா இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து வரும் என்று சொல்லி இந்த ராஜ மேன்மை அதுல அழகா சொல்லப்பட்டிருக்கும். நீயும் உன் தகப்பன் குடும்பமா குடும்பமும் என்ன செய்வீங்க, அழிஞ்சிருவீங்க, நீ அதனால மௌனமா இருக்காத. இந்த இன்னைக்கு வந்து நம்ம ஒருவேளை நம்ம நல்லா தானே இருக்கிறோம், நம்ம நிறைய நினைப்போம் நம்ம நல்லா இருக்கோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே என்று சொல்லி. அல்ல அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்ம இன்னைக்கு இவ்வளவு சொகுசா இவ்வளவு சுகமா இவ்வளவு இது நல்லா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவருடைய கிருபை. அந்த கிருபையினால அழிக்கப்பட போற சத்துருவினால ஆமானாகிய சதியில, ஆமானுடைய சதி திட்டத்துல, ஆமானுடைய தந்திரத்தின் வலையில வீழ்த்தப்பட்டு கிடக்கிற எத்தனையோ கோடி எத்தனையோ மக்கள் கிடக்குறாங்க. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அது நம்ம மட்டும் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டே இருந்தா போதுமா? இல்லவே இல்லை. நம்ம கூட இருக்கிறவங்களை கூட்டி வச்சு எஸ்தர் ராஜாத்தி என்ன செய்றாங்க, அல்லும் பகலும் குடியாமலும் புசியாமலும் தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்து போராடி ஜெபிக்கும் பொழுது அந்த நூற்றி இருபத்தி ஏழு தேசத்தின் மக்களை காக்க முடிந்தது. அருமையான தெய்வ பிள்ளைகளை, துஷ்ட ஆமானின் கிரியைகள் அழிக்கப்பட்டுச்சு. இந்த நாளில நம்ம ஜெபிக்க போறோம், ஜெபிக்க போறோம். ரீபதனோ சந்தர உடரந்தரா நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஜெப ஆவியை ஜெப ஆவியை கேட்போம், விண்ணப்பத்தின் ஆவியை கேட்போம். உபவாசம் உபவாசம் இருந்து நம்ம ஜெபிப்போம். ஜெபிக்க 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 ஆண்டவர் ஜெயத்தை கட்டளை இடுகிறார். நம்ம குடும்பத்தை பழுதடைய பண்ணி கொண்டிருக்கிற, குடும்பத்துக்குள்ள பலவித பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிற, போராட்டத்தை உண்டு பண்ணுகிற எல்லா போராட்டத்தின் எதிர் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் தகர்த்து நகர்த்தப்படுகிறது, தகர்க்கப்படுகிறது. அல்லேலூயா. என் தேவனே அல்லேலூயா, இறங்குங்க. இப்படிப்பட்ட அல்லேலூயா அல்லேலூயா, எங்க குடும்பங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதே, தேசம் அழிந்து கொண்டிருக்கிறதே, நான் என்ன செய்கிறதுன்னு தெரியலையே. என் குடும்பத்துக்குள் பிள்ளைகள் அல்லேலூயா குடித்து கொண்டிருக்காங்க. பிள்ளைங்கள் என்ன செய்றாங்க, சினிமாவுக்கு உலகத்தின் உலக பிரகாரமான இன்டர்நெட்டு மொபைல் என்று சொல்லி அடிக்ட் ஆகி பல விதமா இன்ஸ்டாகிராம் இப்படி போட்டு பிள்ளைங்க பல கிரியைகள்ல சிக்கி தவித்து கொண்டிருக்காங்க, சீரழிந்து கொண்டிருக்காங்க. அதுல இருந்து விடுபட முடியலையே, என் பிள்ளைகளை விடுவிக்க முடியலையே என்று சொல்லி கவலையோடு இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே நீர் கண்ணோக்கி பாருங்க, இயேசுவை நோக்கி பாருங்க. இந்த அம்மா ஜெபம் பண்ணது போல உங்க ஃப்ரெண்டுகளை கூப்பிடுங்க, தெரிந்தவங்களை கூப்பிடுங்க, பக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை கூப்பிடுங்க, விசுவாசிகளை கூப்பிடுங்க, கூட இருக்கிறவங்களை கூப்பிட்டு வச்சு உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. தேவரீர் எங்களுக்கு இரக்கம் செய்யுங்க. அவங்களுடைய மூன்று நாள் ஜெபம் நூற்றி இருபத்தி ஏழு தேசத்துல அனைத்து அந்த யூத குலத்துக்கே ஆண்டவர் ரட்சிப்பை கட்டளையிட்டார். அல்லேலூயா. அதனால நம்ம ஊக்கத்தோடு ஜெபம் பண்ண போறோம். இந்த நாளில நம்ம ஜெபிக்கிற ஜெபம் நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லா வித கட்டுகளை கர்த்தர் உடைக்கணும். சாத்தானுடைய தந்திரங்கள், ஆமானின் சதிகளை கர்த்தர் முறியடிக்க வேண்டும். ஆமானுடைய தந்திர கிரியைகள் ஆண்டவருடைய நாமத்தினால் அழிக்கப்படுவதாக. ஆமானின் தந்திர வலைகள் அல்லேலூயா இயேசுவின் நாமத்தினால சூனிய கிரியைகள் அழிக்கப்படுவதாக. இயேசுவே ஆராதனா சந்தனவரை கரவம் ஜெப ஆவி ஊற்றும் ஐயா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே, ஜெப ஆவி ஊற்றும் ஐயா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. உபவாசித்து உடலை ஓரித்து, உபவாசித்து உடலை ஓரித்து ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கணுமே, ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கணுமே. ஜெப ஆவி ஊற்றும் ஐயா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. தானியேல் போல மூன்று வேளையும், தானியேல் போல மூன்று வேளையும் தவறாமல் நான் ஜெபிக்கணுமே, தவறாமல் நான் ஜெபிக்கணுமே. ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. ஆமேன் ஆண்டவரே, ஆமேன் தகப்பனே, பரலோக தகப்பனே, பரலோகத்தின் ராஜாவே, வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதபடி ஆண்டவரே. அல்லேலூயா. எங்களுக்காய் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிற அருமை தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். ராம் முழுவதும் ஜெபித்தீரே ஆண்டவரே. அல்லேலூயா. எங்களுக்காக கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவரே அப்பா ரத்த வேர்வை சிந்தி ஜெபித்த தெய்வம் அல்லவா, ரத்த வேர்வை சிந்தி ஜெபித்த தெய்வம் அல்லவா. அந்த கல்வாரி ரத்தம் கழுவட்டும் கழுவட்டும் கல்வட்டும். ஊராபானி நசந்த நபரா அன்புள்ளப்பா இயேசுவே அல்லேலூயா. இரக்கம் செய்யுங்க, இரக்கம் செய்யுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்களை விடுதலை பண்ணுவதற்கு, குடும்பத்தில் எங்கள் பிள்ளைகளை விடுதலை பண்ணுவதற்கு, குடும்ப நபர்களை விடுதலை பண்ணுவதற்கு நீர் நல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. ரட்சிக்கப்படாத கணவர்களை உம்முடைய கரத்தில் கொடுத்து செபிக்கிறோம். ஆமானின் சதிகளிலே சிக்கி தடுமாறி கொண்டிருக்கிறதான ஆண்டவரே அப்பா, நிறைய சகோதரிகள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்காங்க. என் கணவர் ரட்சிக்கப்படலையே, ஏதோ ஆலயத்துக்கு வர்றாங்க, ஆனா முழுமையான ரட்சிப்பு இல்லையே. தேவ சமூகத்தில் அல்லேலூயா அப்பா மகன் என்ற உறவு இல்லாதபடிக்கு ஏனோ தானோன்னு வந்து போய் கொண்டு இருக்கிறாரே என்று சொல்லி அங்கலாய்க்கிற சகோதரிகளை உங்க கரத்தில் கொடுத்து செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. அவங்க அநேக நாள் செபித்துக் கொண்டு இருக்காங்க. எல்லா கணவர்கள் அல்லேலூயா, எல்லாருடைய கணவர்களும் ஆண்டவரே ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படவராக. ஆமானின் சதிகளை சிக்கி தவித்துக் கொண்டு அல்லேலூயா குடிக்கு வெறிக்கு வேசித்தனத்துக்கு அல்லேலூயா அசுத்தங்களுக்கு விபச்சாரங்களுக்கு அல்லேலூயா அல்லேலூயா ரீபா லகதா ரிபதோ ரபதா ரபதோ சபத கரபலவோ ஆண்டவரே, அடிமையாய் இருக்கிற சகோதரர்கள் இயேசுவின் நாமத்தினால விடுதலை அடைவார்களாக. அல்லேலூயா. ஜெபிங்க, விடாதீங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா அல்லேலூயா, குடும்ப நபர்களை ரட்சிங்கன்னு சொல்லுங்க. அநேக மனைவிகள் அல்லேலூயா பணத்தை வீணாக செலவழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதிலிருந்து அவர்களுக்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லி தவித்துக் கொண்டிருக்கிறதான சகோதரர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. குடும்ப நபர்கள் ரட்சிப்பில்லாம ஒவ்வொரு நாளும் பிசாசின் அந்தகார வல்லமையில அகப்பட்டு கொண்டு விடுதலை அடைய முடியாதபடி அல்லேலூயா பழுதடைந்து இருக்கிறதான பிள்ளைகளை உங்க கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. சத்துரு அவர்களை தந்திரமாய் பயன்படுத்தி அநேகருடைய சமாதானத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறான் ஐயா. அவனுடைய சதிகள் முறியடிக்கப்படுவதாக. ஏழு வழியாய் ஓடட்டும். அவன் செய்த தூக்குமரம் அவனுக்கே வந்தது போல பிசாசு செய்த தூக்குமர கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே இந்த தேசத்தில் ஆண்டவரே ஒன்றுமில்லாமல் போகட்டும் ஆண்டவரே. சனங்கள் விடுதலை ஆகட்டும், சகோதரிகள் விடுதலையாகட்டும், தாய்மார்கள் விடுதலையாகட்டும், தகப்பன்மார்கள் விடுதலையாகட்டும், சகோதரர்கள் விடுதலையாகட்டும், வாலிப பிள்ளைகள் வாலிப பையன்கள் விடுதலையாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. அந்தகார வல்லமையில சிக்கி தவிக்கிற பிள்ளைகள் அல்லேலூயா அல்லேலூயா அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறவர்களை ஆண்டவரே விடுவிக்க வல்லவராயிருக்கிறீரப்பா. இதா பாலாதோனாமானா ஈஷனனோனா எதலபரோ தகனகு சகதனாங்கரபலோ ஈஷலபோராந்தோரா. அல்லேலூயா. இயேசுவே விடுதலை பண்ணுங்க, விடுதலை பண்ணுங்க, விடுதலை பண்ணுங்க, விடுதலை பண்ணுங்க ஆண்டவரே. இரக்கத்தை ஊற்றுங்க ஆண்டவரே, இரக்கத்தை ஊற்றுங்க தகப்பனே. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் ரத்தத்தினால, இயேசுவின் வார்த்தையினால ஒரு மெய்யான விடுதலை உண்டாகட்டும். குமாரன் விடுதலை ஆக்கினா மெய்யாக விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னீங்கப்பா. ஒரு மெய்யான விடுதலை வரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே விடுதலை இல்லாதபடி ஆண்டவரே அப்பா பாவ பழக்கத்துல அடிக்ட் ஆகி கிடக்கிற மக்களை விடுதலை பண்ணுங்க, விடுதலை பண்ணுங்க, விடுதலை பண்ணுங்க. ஆமானின் சதிகள் முறியடிக்கப்பட்டதுக்கு நன்றி, முறியடிக்கப்பட்டதுக்கு நன்றி. அவனுடைய ஆண்டவரே அந்தரங்கத்தில் போடுகிற எல்லா சூழ்ச்சிகள் ஆண்டவரே முறியடிக்கப்பட்டதுக்காய் நன்றி. அல்லேலூயா அல்லேலூயா. பில்லி சூனிய மாந்தரிக வல்லமைகள் செயலிழக்கப்பட்டு போவதாக, செயலிழக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினால. எதிராய் வருகிற சூழ்ச்சிகள் இயேசுவின் நாமத்தில் அப்புறப்பட்டு போவதாக. ஒரு வழி வந்து ஏழு வழியாய் ஓடட்டும் ஆண்டவரே, ஏழு வழியாய் ஓடட்டும் ஆண்டவரே. இன்று கண்ட எகிப்தியனை இனி ஒரு நாள் அவர்கள் காணக்கூடாது ஆண்டவரே. தடையாய் நிற்கிற எரிகோ இயேசுவின் நாமத்தினால முறியடிக்கப்படுவதாக, எரிகோ வீழ்வதாக, கட்டுகள் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. பின்தொடர்கிற சாபங்கள் மறைக்கப்படுவதாக, மறைந்து போகட்டும் ஆண்டவரே, உடைக்கப்படுவதாக. யோர்தானை கடக்க கர்த்தர் கிருபை தருவீராக. கரம் பிடித்து நடத்துங்க ஆண்டவரே. அல்லேலூயா அல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்தி தன்னுடைய தாதிமார்களோடு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய வல்லமை ஆண்டவரே அவனுடைய ஆண்டவரே தந்திரத்தின் கிரியைகளை நீரப்பா காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ண தேவன் ஆண்டவரே. உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய் சத்துரு போட்ட எல்லாவித திட்டங்கள் இயேசுவின் நாமத்தினால முறியடிக்கப்படுவதாக, மாறுதலாய் முடிய பண்ணுவீராக. அல்லேலூயா. ஆமானின் சதிகளை ஆண்டவரே நீரையா அவன் செய்த தூக்கு மரத்துல அவனே தூக்கி போடப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புற எல்லா சாத்தானின் சேனைகளை இயேசுவின் நாமத்தில் அழிக்கிறோம் ஆண்டவரே. அவன் அந்தரங்கத்தில் போடுற சதிகள் முறியடிக்கப்படுவதாக.
நானோ ஜீவன் உண்டாயிருக்க வந்தேன் என்றவரே, உம்முடைய ஜீவன் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள, ஒவ்வொரு நபருக்குள்ள, ஒவ்வொரு தனித்தனி ஆண்டவரே நபருக்குள்ள ஊற்றப்படுவதாக ஆண்டவரே நாங்கள் உம்முடைய நாமத்தினால் வைக்கிறோம். ஒவ்வொரு குடும்ப நபர்களை தனித்தனியாக ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய உண்மை அறிந்த பிள்ளைங்களை ஒருவனும் தொட முடியாது ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா, சோத்திரம் ஆண்டவரே. கோலியாத்தை முறியடித்த தேவன், எங்களுக்கு விரோதமாய் நிற்கிற கோலியாத்தை கோஷத்தை கர்த்தாவை முறியடிக்கப்பட்டு அவனை கீழே தள்ளுனது போல உங்க நாமத்தினால் பரிசுத்தாவியின் ஆண்டவரே கிருபையினால ஒரு ஜெய வாழ்வை தாங்க ஆண்டவரே. நன்றிப்பா. அநேக நாள் ஆண்டவரே அப்பா பயந்து கொண்டே இருக்கிறாங்க ஆண்டவரே. பயந்து கொண்டே இருக்கிற பிள்ளைகளை பயமுடுத்துகிற உலகத்தின் கிரியைகளிலிருந்து கர்த்தர் விடுதலை தந்ததுக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஏசப்பா. தொடர்ந்து தெய்வீக பிரசன்னம், தெய்வீக மகிமை, தெய்வீக ஆறுதல், தெய்வீக பலன், தெய்வீக சுகம், தெய்வீக விடுதலை ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள வரட்டும், ஒவ்வொரு தனிநபர்கள் வரட்டும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கட்டும், திருமணம் நடக்கட்டும் ஆண்டவரே, குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும், வியாதிகள் மறையட்டும், கடன் பிரச்சனை மாறி போகட்டும், குடும்பத்துக்குள்ள ஆசீர்வாதம் வரட்டும், சமாதானம் வரட்டும், சந்தோஷம் வரட்டும் ஆண்டவரே. இந்த உலகத்தினால் உண்டாகிற ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். சரீரத்தில வளர்ச்சி, ஆவிக்குரிய வளர்ச்சி உண்டாகட்டும் ஐயா. தெய்வ பலன் வரட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாருங்கள் என்றபடி இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாற்றுங்க தெய்வமே. பெரிய காரியங்களை நடத்தும் ஆண்டவரே. தொடர்ந்து தெய்வ ஆசீர்வாதம் இருக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயின் சாலை, எஸ்என்ஆர் பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.